வாடிக்கையாளர் அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். கல்யாண காம்போ ஆஃபராக 75,000 ரூபாய் மதிப்புள்ள கல்யாண காம்போ ஆஃபர் வெறும் 49,999 ரூபாய் கொடுக்குறோம். 11 பொருள் அடங்கிய பொருள் என்னென்ன அப்படின்னா, ஒரு கட்டில் 6.25க்கு 5, குயின் சைஸ்ன்னு சொல்லக்கூடிய 6.25க்கு 5, 3 பேர் படுக்கக்கூடிய கட்டில் 1, பாபி பிராண்ட் உள்ள பிராண்ட் பெட்டு 6.25க்கு 5 உள்ள பெட்டு 1, 2 தலகாணி, ஒரு பெட்டு விரிப்பு, ஒரு பீரோ, டபுள் டோர் பீரோல், 2 கதவுல டபுள் டோர் பீரோல் சோபா 1, 4 சேர் அடங்கிய டைனிங் டேபிள், ஒரு டீபாய் 1, ட்ரெஸ்ஸிங் டேபிள், 11 பொருட்கள் அடங்கிய பொருள் வெறும் 75,000 ரூபாய் மதிப்புள்ள பொருள் வெறும் 49,999 ரூபாய்க்கு பொங்கல் பரிசாக கல்யாண ஆஃபர் மூலம் உங்களுக்கு வழங்குகின்றோம். சோபா செட்டு 20,000 ரூபாய் மதிப்புள்ள சோபா வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 10,000 ரூபாய்க்கு சோபா கலர் கலரா பாருங்க, நிறைய இருக்கு. 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 20,000 மதிப்புள்ள சோபா வெறும் 10,000 ரூபாய். 3 சீட், 3 பேர் உட்காரக்கூடிய 3 சீட் சோபா 20,000 ரூபாய் மதிப்புள்ள மர சோபா செட்டு கேரளா தேக்கு 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். யாரும் எங்கேயும் வாங்க முடியாது இந்த ரேட்டுக்கு. பொங்கலுக்குள்ள அந்த ஆஃபர் முடிக்கிறோம், அதுக்குள்ள நீங்க வாங்கிக்கோங்க, வாங்கி பலன் அடைஞ்சுக்கோங்க. 20% ஆஃபர் வரைக்கும் கொடுக்குறோம். 10% இருந்து 20% வரைக்கும் சோபா செட்டு விதவிதமா இருக்கு. சோபா செட்லாம் விதவிதமா இருக்கு. 20% வரைக்கும் ஆஃபர், பொங்கல் ஆஃபராக நல்ல ஆஃபர்ல போட்டு தர்றோம். சோபா செட்லாம் நிறைய கொண்டாந்து இறக்கியிருக்கோம். பொங்கல் ஆஃபருக்காக நிறைய இருக்கு பாருங்க. பொங்கல் ஆஃபராக கட்டில்லாம் நல்ல டிசைன் டிசைன் நிறைய கட்டில் வந்திருக்கு. 6.25க்கு 5, 6.25க்கு 6, குயின் சைஸ் கட்டுகள்லாம் நான் queen size king size model கட்டுகள்லாம் நிறைய இருக்கு. இது கிங் சைஸ் கட்டில், 6.25க்கு 6 உள்ள கிங் சைஸ் கட்டில் ராவோட வந்துடும். ஸ்டோரேஜோட வந்துடும். 6.25க்கு 6. இது ஆஃபர் உள்ள உண்டு. இது 6.25க்கு 6, இது 6.25க்கு 5, குயின் சைஸு கிங் சைஸு நிறையா கட்டில் கொடுத்துருக்கோம். தேக்கு மரம், அவ்வளோ தேக்கு மரத்தால் செஞ்ச கட்டில். இது வேங்கை, இது வேங்கை மேலே கட்டில். 30,000 ரூபா கட்டில் வெறும் 15,000 ரூபா தான். தேக்கு மர கட்டில் குயின் சைஸு கிங் சைஸ் உள்ள கட்டிலாம் டிசைன் டிசைனாக விதவிதமாக நிறைய கட்டில் போட்டிருக்கோம். அண்டர் பாக்ஸோட வரும், அண்டர் பாக்ஸு ஹெட் பாக்ஸு இதோட வரும். கட்டில் போட விதவிதமாக போட்டிருக்கோம். டோர் மாடல் ட்ரெஸ்ஸிங் டேபிள், கட்டில் வேங்கை கட்டில் 30,000 ரூபா கட்டில் வெறும் 15,000 ரூபா. 15,000 ரூபாய்க்கு அருமையான கட்டில், நல்ல மாடல் கட்டில். திவான் சோபா செட், திவான் சோபா செட் வெறும் 10,000 ரூபா. பீரோல், மர பீரோல், நல்ல டிசைன் மாடல் உள்ள தேக்கு பீரோல் நிறைய இருக்கு. தேக்கு பீரோல், புக் ரேக்கு, தேக்கு பீரோல், புக் ரேக்கு, 3 டோரு, டபுள் டோர் உள்ள பீரோக்கு, ஷோகேஸ், 3 டோர் பீரோல், டபுள் டோர் பீரோல், விதவிதமான ட்ரெஸ்ஸிங், விதவிதமான ட்ரெஸ்ஸிங் டேபிள். 20,000 ரூபா மதிப்புள்ள மரக்கட்டில் வெறும் 15,000 ரூபாய்க்கு தர்றோம். 15,000 ரூபாய்க்கு கட்டில் மட்டும் இல்லை, ஒரு பெட்டு சேர்த்து தர்றோம். பெட்டு சாதாரண பெட்டு இல்லை, பாபி கம்பெனி பெட்டு. 2 வருட உத்தரவாதத்தோட. கட்டிலுக்கு 2 வருட உத்தரவாதம், பெட்டுக்கு 2 வருட உத்தரவாதம். 10,000 ரூபாய் பெருமான ஒரு பெட்டு ஃப்ரீ. 25,000 ரூபாய் மதிப்புள்ள 3 டோர் பீரோல் வெறும் 12,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 6 அடி உயரம், 4 அடி அகலம். 25,000 ரூபாய் மதிப்புள்ள 3 டோர் பீரோல் வெறும் 12,000 ரூபா தான். டபுள் டோர் பீரோல் 12,000 ரூபா பீரோல் வந்து வெறும் 7,500 ரூபா.
பாதிக்கு பாதி 7500 ரூபாய்க்கு ஒரு டபுள் டோர் பீரோல், மர பீரோல் நிறைய இருக்குது. டிசைன் டிசைனாக இருக்குது, கலர் கலராக. அனைவரது இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்க தனலட்சுமி பர்னிச்சரின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தனலட்சுமி உட் பர்னிச்சர்ஸ், நம்பர் 122/6, மதுரை மெயின் ரோடு, PSS mall எதிரில், கனரா வங்கி அருகில், சிவகங்கை. தொடர்புக்கு 9965777471 மற்றும் 7904771838.